My families, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ। ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି ଆଶା କୁଶଳରେ ଥାନ୍ତୁ। நேற்று வீடியோ போடாதனால ரொம்ப ரொம்ப சாரி. என் கழுத்து காலியாக இருக்கான்னு நினைக்காதீங்க. எனக்கு இந்த சைடு ஃபுல்லாகவே அந்த செயின் போட்டதுனால என்னென்னு தெரியல, ஒரு மாதிரி பிம்பிள் மாதிரி ஆகி ரொம்ப அரிப்பு ஆகுற மாதிரி ஆகிட்டு இந்த பேக் சைடில் எல்லாமே நல்லா ரெட் கலரில் ஆகிட்டுருக்கு. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் ஒரு 2-3 நாள் மட்டும் போடாமல் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்கேன். நீங்கள் யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. ஏன்னா எனக்கு அந்த அளவுக்கு இது ரொம்ப வலிக்க ஆரம்பிக்குது, எதுவுமே என்னால் செய்ய முடியல. அந்த மாதிரி போடும்போது இன்னுமே ரொம்ப அதிகமாக ஆகுற மாதிரி ஃபீல் இருந்துச்சு. ஸோ அதனால தான் நான் அதை ஓப்பன் பண்ணிட்டேன். நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் நேற்று சாயங்காலமே வந்து சிமெண்ட் வந்துச்சு. அதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். நேற்று சாயங்காலம், சாரி, எனக்கு மண்டை கலைஞ்சு போயிடுச்சு. முந்தா நேற்று சாயங்காலம் வந்து சிமெண்ட் மூட்டை வந்து இறக்கிட்டாங்க. அதை நம்ம வந்து முதல்ல பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க.
ஓகே, வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாருங்கள், சிமெண்ட்டை வந்து எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? 25 மூட்டைக்கு வந்து 18,000மோ இல்லைன்னா 19,000மோ சொல்லியிருந்தாங்க ஹஸ்பண்டு. சரியாக எனக்கு ஞாபகம் இல்லை. அதனால தான் இது வந்து 25 மூட்டை. அதுக்கப்புறம் சின்ன சின்னசாக இருக்கிறது அந்த கல் மாதிரி. அதுக்கப்புறம் குட்டி பையன் பார்த்தீங்களா, எந்த அளவுக்கு ஹாய் சொல்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் குட்டி பையனை மிஸ் பண்ணுறீங்க. ஸோ என் பக்கத்தில் இருக்கும்போது கொஞ்ச நேரத்தில் கொஞ்ச நேரத்தில் நான் அவனை வந்து வீடியோ எடுத்துடுவேன். இப்போ வந்து செம்மையான சேட்டை பையன் ஆகிட்டான். ஏதாவது சொன்னால் முன்னாடி அழகாக கேட்பான், இப்போ எல்லாமே கேட்கவே மாட்டான். அன்றைக்கி பாருங்கள், இந்த மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து வேலை ரொம்பவே நல்லா போயிருக்கும். பட் இந்த மாதிரி நடக்கவே இல்லை. அன்றைக்கி நல்லா இந்த மாதிரி சிமெண்ட்டு, அதுக்கப்புறம் ஜல்லி அதெல்லாமே வந்ததுக்கப்புறம் நாங்கள் கொஞ்சம் ஹாப்பி ஆகிட்டோம். சீக்கிரமாகவே வேலை, ஆனால் ரொம்ப ஸ்பீடாக நடக்கிற மாதிரி தான் இருந்துச்சு வேலை எல்லாமே. அதனால் நானும் கொஞ்சம் ஹாப்பியாக இருந்தேன், சீக்கிரமாகவே வேலை முடிச்சிச்சு அப்படின்னா. ஹஸ்பண்டுக்கு வந்து ஒடிசாவிலேயே வேலை கிடச்சிருக்குன்னு சொன்னீங்க பார்த்தீங்களா, அது வந்து கொஞ்சம் கன்ஃபார்ம் ஆகுற மாதிரி தான் இருக்குது. நீங்களும் கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க எனக்காக ப்ளீஸ். பாருங்கள், சிமெண்ட் மூட்டை தான் இங்கே வச்சுருக்கோம் பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நேற்று எவ்வளோ சிமெண்ட் வந்திருக்கு, இன்றைக்கி எவ்வளோ காலி ஆகிட்டுருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் இன்னொரு ப்ராப்ளம் என்ன அப்படின்னா, மழை வந்துட்டு ரொம்ப வந்து பில்லர் வந்து இங்கே வேறு மாதிரி வந்து பில்லர் எடுத்துகிட்ருக்காங்க. அது சேம் டு சேம் தமிழ்நாடுலேயும் இதே மாதிரி பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். ஏன்னா எனக்கு தெரியாது, எப்போவுமே நான் புது வீடு கட்டினதே இல்லை, இதுதான் முதல் வீடு கட்டிகிட்டு இருக்காங்க, அதை பார்த்துட்ருக்கேன். மழை வந்ததுனால அந்த குழி ஃபுல்லாகவே தண்ணி ஆகிட்டு ரொம்ப கஷ்டமாகிடுச்சு. இன்றைக்கி வேலைக்கு கூட வரல. ஏன்னா அந்த தண்ணி வந்து எடுத்து அது தண்ணி வந்து இல்லாமல் இருந்தால் தான் வேலை செய்ய முடியும். அதுவும் இல்லாமல் இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை வேறு, அதனாலேயே அவங்க வேலைக்கும் வரல. நாளைக்கு மேபி வருவாங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து என் ஹஸ்பண்ட், என்னோடய மாமனார், அவங்க வந்து மணல் வந்து அந்த குழிக்குள்ளே போட்டுட்ருக்காங்க. அதை தான் நான் உங்ககிட்ட காட்ட போகிறேன், எந்த அளவுக்கு தண்ணி வந்து தேங்கியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட சொல்கிறேன் எந்த அளவுக்கு தேங்கி இருக்குன்னு சொல்லிட்டு. மழை வந்து சரியான இம்சப்படுத்திடுச்சு. இந்த மழை வராமல் இருந்தால் கூட எனக்கு இந்த அளவுக்கு வந்து வேர்க்காமல் இருக்காது. ஏன்னா அது மழை வந்ததும் இன்னுமே அதிகமாக சூடு எடுத்து கொடுத்து இன்னுமே அதிகமாக வேர்க்க ஆரம்பிச்சிடுச்சு. நம்ம இன்னைக்கு காலையில் என்ன சமையல் செய்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். அதுவும் இல்லாமல் இன்றைக்கி வந்து மழை விழுந்ததுனால அடுப்பும் வந்து, ஐயோ, மழை விழுந்ததுனால சரியான ஒரு தலை டென்ஷன் அந்த மாதிரி. அதுவும் இல்லாமல் நேற்று யாரும் வந்து அந்த அளவுக்கு வீட்டில் சாப்பிடல. நேற்று ஒரு ஃபங்க்ஷன் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அங்கே தான் எல்லாருமே சாப்பிட்டாங்க. நானும் மாமியார் மட்டும்தான் வீட்டில் சாப்பிட்டோம். அப்படின்றதுனால சாப்பாடு ஃபுல்லாக ஒரு சட்டி ஃபுல்லாக அப்படியே இருக்குது. தண்ணி சோறு தான் இன்றைக்கி சாப்பிட போகிறோம். இன்றைக்கி பொரியல் பண்ண போகிறேன். முதல்ல நான் வந்து உங்களுக்கு பொரியல் காட்டுறதுக்கப்புறம் அடுப்பு என்ன ஒரு அவஸ்தையில் இருக்குன்னு நான் வந்து உங்ககிட்ட காட்டுறாங்க பாருங்கள். எப்போதும் போல் சாமி கும்பிட்டாச்சு. நான் உங்களுக்கு பேக் கேமராவில் காட்டுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து நான் கிளாத்தை வந்து சேஞ்ச் பண்ணிட்டேன். இந்த கிளாத் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து வாரத்துக்கு இல்லைனாலும் 2 வாட்டி சேஞ்ச் பண்ணுவேன். ஸோ அதை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன் பாருங்கள். இன்றைக்கி விளக்கெல்லாமே ஏற்றி முடிச்சாச்சு. ரொம்ப லேட் ஆகிடுச்சி, அதனால தான். பாருங்களேன், இடம் ஃபுல்லாக எப்படி ஆகிட்டுருக்கு. சிமெண்ட் வந்து இங்கே தான் இருந்துச்சு, இங்கே வச்சுருந்தாங்க சிமெண்ட்டு ஃபுல்லாக. இந்த இடம் ஃபுல்லாகவே எப்படி ஆகிட்டுருக்கு பார்த்தீங்களா? இன்றைக்கி வேலைக்காரங்க யாரும் வரல. அவங்களோட திங்ஸ் பாருங்கள். ஓகே, நம்ம பொரியல் பார்க்கலாம். பார்த்தீங்களா, இன்றைக்கி வந்து இந்த பீன்ஸு, உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறம் இந்த பொட்டலோன்னு சொல்லுவாங்கள்ல, அதை போட்டு பொரியல் பண்ணிகிட்ருக்கேன். தண்ணி சாப்பாடு பாருங்களேன் எந்த அளவுக்கு வந்து மீதமாக இருக்குன்னு சொல்லிட்டு. யாருமே, நானும் என்னோடய மாமியார், அதுவும் மாமியாரும் சாப்பிடல, தண்ணி சாப்பாடு தான் சாப்பிட்டாங்க. நான் மட்டும்தான் ஒரு ஆளாக மட்டும்தான் சாப்பிட்டேன். பாருங்கள் எந்த அளவுக்கு அப்படியே இருக்குன்னு. போன வாட்டியே சொல்லியிருப்பேன் உளுந்தை காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், இதுதான் உளுந்து. மண் அதெல்லாமே இருக்கும், இருந்தாலுமே அதை இது பண்ணணும். பாருங்கள், இந்த கோணி பையில் இந்த அளவுக்கு இருக்குது. இங்கே பாருங்கள், வெளியில் எல்லாமே எப்படி ஈரமாக இருக்குன்னு சொல்லிட்டு. கம்பி எல்லாமே பாருங்கள், எல்லாமே ஈரமாயிட்டு ஒரு மாதிரி அந்த இதை என்ன சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியல. கலர் பாருங்கள் எப்படி மாறிடுச்சுன்னு.
பார்த்தீங்களா எப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு இந்த இடமே வந்து ஃபுல்லாகவே டேமேஜ் ஆயிடுச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மழை வந்ததுனால அடுப்பும் வந்து ஈரமாகாமல் அந்த இது போட்டிருந்தோம். அந்த பார்த்தீங்களா இந்த இடத்துல ரொம்ப நீட்டாக இருந்துச்சு. மழை வந்து எல்லாமே அடிச்சிட்டு போயிடுச்சு பாருங்கள். இன்னைக்கு கிளைமேட் பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. அங்கே பாருங்கள் சிமெண்ட் ரெண்டரை சிமெண்ட் இருக்குது இன்னுமே. இப்போ போய் அங்கே பார்க்கலாம் வாங்க.
இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பில்லர், இதை வந்து பில்லருன்னு சொல்லுவாங்க. நீங்கள் பாருங்கள் இந்த இடத்துல எந்த அளவுக்கு வந்து தண்ணி ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஆள் ஃபுல்லாகவே வந்து முழுகிற அளவுக்கு தான் நாங்கள் வந்து தோண்டியிருந்தோம். நீங்களே ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. பட் பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு ரெண்டு இடத்துல மட்டும்தான் வந்து இப்போ தண்ணி வந்து அந்த அளவுக்கு போகலை. இந்த ரெண்டு இடத்துலையுமே தண்ணி வந்து ரொம்ப அதிகமாக ஆகி ரொம்பவே கஷ்டமாக ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி கொஞ்சம் இடத்துல வந்து தண்ணி எடுத்து மொண்டு ஊற்றி அதுக்கப்புறம் மணல் போட்டாங்க. மணல் போடாமல் விட்டுட்டோம் அப்படின்னா நாளைக்கு வேலை செய்ய முடியவே முடியாது. ஏன்னா ரொம்ப கஷ்டம் ஆகிடும். ஒன்று மட்டும் ஃபுல்லாக இருக்குது. இங்கே மூணு நாலு இடத்துல வந்து இந்த மாதிரி தண்ணி தேங்கியிருக்கு. இந்த தண்ணி வந்து நாங்கள் எடுத்து போடுறதும் கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா அந்த அளவுக்கு பண்ண முடியாது, ரொம்ப ரிஸ்க்கு தான். ஸோ அதனால் அதை வந்து இன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக விட்டுட்டு நான் மார்னிங் பார்ப்போம். பார்த்ததுக்கப்புறம் இது மேஸ்திரி வருவாங்க பார்த்தீங்களா, கொத்தனார், அவங்கக்கிட்ட கேட்டு என்ன எப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட இது பண்ணணும். இங்கே பாருங்கள் மணல் வந்து இன்னுமே இந்த அளவுக்கு இருக்குது. இப்படி தான் வேலை போயிட்டுருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான். இன்றைக்கி வந்து கொஞ்சமாகவும் ரொம்ப சேடாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. நீங்களே பார்த்துருப்பீங்க எந்த அளவுக்கு வந்து மோசமாக இருக்குன்னு சொல்லிட்டு. நாங்கள் வேலை ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து மழை வருமா வராதா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு இதில் இருந்து இருந்து கடைசி டைமில் வந்து இந்த மாதிரி வாரி விட்டுடுச்சு. வந்து ரொம்ப லாஸ் தான். ஏன்னா வந்து வேலைக்காரங்க வேலை வந்து அவங்க வேலை செய்கிற காசும் வந்து வேஸ்ட் ஆச்சு. அதுக்கப்புறம் வந்து நம்ம அந்த வேலை செஞ்ச ஒரு கஷ்டமும் போச்சு. அப்படின்றதுனால ரொம்ப ரொம்ப கஷ்டமாக ஆயிடுச்சு. சரி ஓகே, இந்த மாதிரி விஷயம் நடக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரியல, திடீர்னு இந்த மாதிரி நடந்ததுமே ரொம்ப கஷ்டமாக ஆயிடுச்சு. ஏன்னா நாங்கள் வந்து கம்மியான பட்ஜெட்டில் தான் ஸ்டார்ட் பண்ணோம். ஏன்னா நாங்கள் வந்து 3 இயர்ஸாக வந்து கண்டினியூஸாக வீடு கட்டணும் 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 அப்படின்னு நினச்சிட்டே தான் இருந்தோம். ஆனால் கட்டவே முடியல. என் ஹஸ்பண்டை தான் அடம் பிடிச்சி மாமியார்கிட்ட சொல்லி இந்த மாதிரி குழுவில் வந்து மாமியார்கிட்ட வந்து சொல்லி 1,00,000 ரூபாய் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தாங்க.
அப்படின்னும்போது வந்து கொஞ்சம் கொஞ்சம் காசு வந்து சேமித்து வச்சதுமே கொஞ்சம் இருந்துச்சு. அக்கௌண்ட்லேயும் ஒரு 20,000 இருந்துச்சு. அண்ணா வந்து அனுப்பிச்சிட்டு இருந்தாங்க ஒரு 30,000க்கு அந்த மாதிரி. அப்படி இருக்கும்போது கொஞ்சமாக நாங்கள் வந்து ஆரம்பித்ததுமே ஏதோ ஓரளவுக்கு நல்லா போயிட்டு இருந்துச்சு பாருங்கள். அந்த ஆரம்பித்ததுலேருந்து, அதுவும் இல்லாமல் அந்த ஆரம்பித்ததுலேருந்து மணல் வந்து 10,000 ரூபாய், 10,300 ரூபாயில தான் கிடைக்கும்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா 14,000 ரூபாய் கொடுத்து மணல் வாங்கிட்டு வந்தாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து அந்த கம்பி எல்லாமே ஒரு 26,000 தான் நாங்கள் வந்து பிளான் பண்ணியிருந்தோம். பட் வந்து அவங்க வந்து திருப்பி மேலே வந்து வீடு கட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கணும், பேஸ்மெண்ட் ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. அதனால் வந்து இன்னும் ரெண்டுமே எக்ஸ்ட்ரா பண்ணி திருப்பி அதை வந்து 40 வரைக்கும் அதோட காஸ்ட் போச்சா. இப்போ வந்து வேலை செய்கிறவங்களுக்கு தனியாக இவ்வளோ அமௌண்ட் வந்து கொத்தனாருக்கு வந்து 800 ருபீஸ் வாங்குறாங்க. ஹெல்ப்பருக்கு வந்து 550யோ 600ஓ வாங்குறாங்க. எனக்கு அது தெரியல. அப்படி வாங்கும்போது அவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட நாங்கள் வந்து ஒரு 15 நாளுக்கு கவுண்டிங் பண்ணும்போது கிட்டத்தட்ட வந்து எவ்வளோ பேர் வந்திருப்பாங்க, மூணு நாலு பேர் வந்திருப்பாங்க. அவங்களுக்கு எல்லாமே கொடுக்கும்போதே கிட்டத்தட்ட 60,000 ரூபாய் அந்த அளவுக்கே போயிடுது. அப்படின்னும்போது இந்த மாதிரி வேலை எல்லாமே நடக்கும்போது ரொம்பவே கஷ்டமாயிடுச்சு. சரி, ஓகே, நடந்தது நடந்து போச்சு, இதுக்கு மேலே அதை பற்றி யோசிக்க வேண்டாம். இங்கே பாருங்கள், இங்கே இருந்த மணலுமே எடுத்துகிட்டு போய் வந்து அந்த குழியில் வந்து போட்டுட்டாங்க. ஓகே, இன்றைக்கான வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா please like and share, subscribe பண்ணிட்டு பாருங்கள். இதே மாதிரி எனக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டே இருக்குங்க. Thank you so much support பண்ண எல்லாருக்குமே. Okay, bye bye.